அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குவைத்தில் வாழக்கூடிய தமிழர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு செய்தி. எம் ஏ ஹைதர் குழுமம் கார்கோ உம்ரா சர்வீஸ் டிராவல் சார்பாக ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை இங்க வந்து எம் ஏ ஹைதர் குழுமத்தினுடைய தலைமை அலுவலகத்திலிருந்து இந்த செய்தியை அண்ணனுடைய ஒப்புதல் மூலமாக நாங்கள் இங்க ஒரு அறிவிப்பு செய்ய இருக்கின்றோம். என்னன்னா, தமிழ்நாடு அரசு அயலக தமிழர்களுக்கான அடையாள அட்டை வழங்கப்பட்டு வருகிறது. அதற்காக கட்டணம் வந்து இருநூறு ரூபாய் என்று விதித்திருந்தது. இடையில இலவசம் சொல்லியிருந்தாங்க. இப்ப மீண்டும் கட்டணம் என்ற அடிப்படையில் வந்துவிட்டது. எம் ஏ ஹைதர் குழுமம் சார்பாக குவைத்தில் பணியாற்றக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை மதியம் ஒன்னு முப்பது மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரை அதாவது டிவிஎஸ் பாயில் இருக்கக்கூடிய டிவிஎஸ் அலுவலகத்தில் வைத்து டிவிஎஸ் டிராவல்ஸ்ல வச்சு இந்த பதிவு நடைபெற இருக்கிறது.
டிவிஎஸ் டிராவல்ஸ்.
அனைவருக்கும் இலவசம். இருநூறு ரூபாய் நீங்க கட்ட வேண்டாம். அயலக தமிழர் அடையாள அட்டை, தமிழக அரசினுடைய அடையாள அட்டை பெறுவதற்காக நிச்சயமாக அனைவரும் வந்து அதில் கலந்து கொள்ளுங்கள். எம் ஏ ஹைதர் குழுமம் எஸ் எம் ஹைதர் அலி அவர்களால் அந்த உங்களுக்கு அந்த இலவசமாக உங்களுக்கு பதிவு செய்யப்படுகிறது. இந்த எம் ஏ ஹைதர் குழுமம் கார்கோ டிராவல்ஸ் உம்ரா சர்வீஸினுடைய நிறுவனம் மென்மேலும் வளர்வதற்காக நீங்கள் அனைவரும் பிரார்த்தனை செய்யணும். இப்ப அண்ணன் அது விஷயமாக அந்த அறிவிப்பு செய்வாங்க, அவங்களுடைய வாயால சொல்லுவாங்க. ஒரு அற்புதமான செய்தியை அனைவரும் நிச்சயமா அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் ஒன்னு முப்பதுல இருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் நடக்கும்.
டைம் என்ன? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரும் மீதும் இறைவன் சாந்தி சமாதானம் உண்டாகட்டுமாக. இந்த இப்போ அயலக தமிழர் அட்டை வந்து இப்போ எல்லாருக்கும் வழங்கப்பட்டிருந்தது. இது வரைக்கும் இந்த அட்டை என்ன எல்லாருக்கும் வந்திருக்கு. ஒரு குறைஞ்சது ஒரு பத்தாயிரம் பேர் தான் இது வரைக்கும் எடுத்திருக்காங்க. நிறைய பேர் தெரியலன்னு நினைக்கிறேன். அதனால இந்த அட்டை ரொம்ப முக்கியமான விஷயம். இது இந்த வயசானவங்களுக்கு ரொம்ப முக்கியம் தேவைப்படும். ஏன்னா இனி ரொம்ப நாள் இருந்துட்டு போறவங்களுக்கு அங்க உதவி செய்யறாங்க. பல உதவிகள் இது மூலமா கிடைக்குது. இந்த அட்டை இருந்தால் தான் எல்லாமே நடக்கும். நீங்க தமிழ்நாட்டில் போய் அங்க நம்ம கவர்மெண்ட்ல கேட்க முடியும். அதனால இந்த அட்டையை கண்டிப்பா எல்லாரும் வாங்கணும். இந்த அட்டை கண்டிப்பா அதுக்காக பதிவு பண்ணுங்க. பதிவு பண்ணி கொடுத்தோம், இலவசமா கொடுத்தோம். அப்ப எல்லாருமே வந்து அவங்க வாங்கினாங்க. இப்போ இருநூறு ரூபாய் கவர்மெண்டே அறிவிச்சதுனால அந்த காசுக்காக வாங்காம இருக்கிறாங்க. அதை நான் டிவிஎஸ் சார்பா நான் ஏத்துக்கிறேன். அதனால இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் பாயில்ல டிவிஎஸ் அலுவலகத்துல நம்மளோட டிராவல்ஸ்ல வந்து இதை வந்து பதிவு பண்ணிட்டு ரெடி பண்ணிருக்கோம். எல்லாரும் கண்டிப்பா வந்து வாங்கிக்கிறீங்க. இலவசமா கொடுக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இது நேர்மையின் பயணம்.
நாங்க வந்து வீடு.
என்ற முக்கிய தகவல் மற்றும் செய்திகளுக்காக உலகத்தில் உள்ள வெளிநாடுகளில் வாழுகின்ற அத்தனை தமிழர்களுக்காகவும்.